Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான ப்ளூ லாக் 2 எபிசோட் 14, அதாவது ஃபைனல் எபிசோடு தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஒரு episode peak of the moment அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வேறு லெவலில் சூப்பராக இருக்கும். அவ்வளோ சூப்பராக என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமான்னு தெரில. எதுக்கும் நீங்கள் ஒரிஜினல் அனிமேவையும் ஒரு தடவை போய் பார்த்துருங்க. சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Blue Lock season 2 episode 14, அதாவது ஃபைனல் எபிசோடு. தன்னை யாரும் கண்டுக்கிடல அப்படின்னு சொல்லி ரென் இப்போ செம டென்ஷன் ஆகுறான். இப்போ ரென் அவனோட அவேக்னிங் ஸ்டேட்டுக்கு வந்துட்டான். ஹியோரி பாலை கொண்டுட்டு ஆப்போசிட் சைட்ல ஓடிட்டு இருக்கான். யார்கிட்ட பாஸ் பண்ணலான்னு அவன் பார்த்தா ரென் வந்து பாலை புடுங்கிட்டான். என் அண்ணனை நான் ரிவெஞ்ச் எடுக்கணும், என்னோட ரைவல்ஸை நான் தாண்டி போகணும், இதை பத்திலாம் நான் கவலைப்பட தேவையில்ல, எல்லாரையும் நான் கொல்றேன்டா அப்படின்னு சொல்லி ரென் நாக்கு வெளியே தொங்க போட்டுட்டு இருக்கான். ரென் நம்ம காம்பவை யூஸ் பண்ணுவோம், ஏன்ட்ட பாஸ் பண்ண நம்ம ஹீரோ சொன்னா ரென் நம்ம ஹீரோவை மதிக்காம பாலை தனியாவே கொண்டு போயிட்டு இருக்கான். இப்போ அந்த ஸ்பீடான டிஃபெண்டர் நெரு வந்து ஸ்டாப் பண்ண வரவும் உன்னோட வெப்பன் ஸ்பீடு தானே, அதை யூஸ் பண்ண வச்சே உன்னை தோக்கடிக்கிறேன்னு ரென் ஃபேக் அவுட் பண்ணி அவன் ஸ்பீடை யூஸ் பண்ண வச்சு அவனை தாண்டி பாலை கொண்டு போயிட்டு இருக்கான். ரேஷனலா யோசிக்கிற ரென் என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கான் நம்ம ஹீரோ பாக்குறான். இப்போ அடுத்ததா அந்த மாங்கு இவனோட வெப்பன் ஸ்லிப் ஆகி பின்னாடி வர்றது, உன் வெப்பனை வச்சு உன்னை மர்டர் பண்ற அப்படின்னு நம்ம ஹீரோ கிட்ட பாஸ் பண்ணிட்டு டக்குன்னு அவன் பின்னாடி போறான். அந்த மாங்க் இப்போ திரும்பலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அவன் ஷோல்டரை வந்து ரென் பிடிச்சிருந்தான். ஸோ அவனால திரும்ப முடியல. நம்ம ஹீரோவை திரும்ப ரென் கிட்டயே பாலை பாஸ் பண்றான். இந்த காசுமாவோட ஸ்ட்ரென்த் அவனோட பிசிக்கல் ஸ்ட்ரென்த் தான், அதை யூஸ் பண்ண வச்சு உன்னை கொல்றேன்டா அப்படின்னு சொல்லி ரென் வந்து அவன் மூஞ்சிக்கு நேரா பாலை அடிக்கிற மாதிரி போகவும் அதை தடுக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல ஸ்ட்ரென்த்தோட செம ஃபாஸ்டா அவன் ஓடி வந்தா ரென் லைட்டா குனிஞ்சு அவனை தூக்கி விடுறான். சென்டர் ஆஃப் கிராவிட்டியை யூஸ் பண்ணி என்ன தூக்கி போட்டான், ஏன் ஸ்ட்ரென்த்தை யூஸ் பண்ணி என்ன தள்ளிட்டானா அப்படின்னு சொல்லி அவன் பாக்குறான். எல்லா கார்டு கொடுக்கலன்னா ரென் மேல எந்த தப்பும் இல்லையா அப்படின்னு சொல்லி ஆங்கர்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க ஸ்ட்ரென்த்தை யூஸ் பண்ணி அவங்கள கிரஷ் பண்றான். ஸோ இதுதான் உன்னோட ஃப்ளோ ஸ்டேட்டா அப்படின்னு சொல்லி ஈகோ பாக்குறான். சாய் இட்டஷி நிதானமா தன்னோட ஓன் ஸ்டைல அவங்கள கிரஷ் பண்ணா ரென்னோட ஃப்ளோ ஸ்டேட் அவன் ஆப்போனன்ட் ஸ்ட்ரென்த்தை யூஸ் பண்ணி அவங்கள கிரஷ் பண்றது. இன்னும் ஒன்னு பேலன்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி ரென் ஓடி வந்துட்டு இருக்கான். நான் தான் ஹீரோ, இந்த கோல்ல நான் தான் வின் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி இப்போ ஆலிவர் ஒருத்தன் தான் பேலன்ஸ் இருக்கான். ஆலிவரோ இப்போ அவனோட ஃப்ளோ ஸ்டேட்ல கால்குலேட் பண்றான். மத்தவங்க ஸ்ட்ரென்த்தை யூஸ் பண்ணி தான் இவன் மத்தவங்கள தோக்கடிக்கிறான்னா அந்த திறமையை ஏன் கிட்டயோ காட்டு பாப்போம் அப்படின்னு சொல்லி ரென் பாலை எப்படி கொண்டு போக போறான் அப்படின்னு ஆலிவர் கால்குலேட் பண்ண அவனால அதை கால்குலேட் பண்ண முடியல. டக்குன்னு ஷீண்டோ வந்து ரென்னு தடுக்கிறதுக்கு வரான். ஷீண்டோ இருக்கிறதுனால லெஃப்ட் சைடு அவனால பாலை கொண்டு போக முடியாது, ரைட் சைடு கொண்டு போக தான் அதிகமான சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி ஆலிவர் வந்து ரைட் சைடா ரென்னு தடுக்கிறதுக்கு போறான். நம்ம ஹீரோ பின்னாடி இருந்து ஏட்ட பாலத்தா அப்படின்னு கத்துறான். இசகி அட்டைப்பூச்சி மாதிரி ஏன் கிட்டயே ஒட்டிட்டு இருக்காத, எல்லாரையுமே கொல்ல போறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோட்ட பாலை பாஸ் பண்ணாம தனியாவே வந்து ஆலிவரையும் ஃபேக் அவுட் பண்ணி ரெண்டு பாலை கொண்டு போக பார்த்தா டக்குன்னு ஆலிவர் திரும்ப வந்துருதான். கோல் போடுற மாதிரி போகவும் ஆலிவர் டக்குன்னு அதை தடுக்கலான்னு வந்தா லைட்டா ஒரு கர்வ் டப் பண்ணி ரெண்டு பாலை கரெக்டா கோல் அடிச்சா கோல் கீப்பர் தடுத்துருதான். யார்கிட்ட போக கூடாதோ அந்த சாய் டஷி கிட்ட இப்ப பால் போயிருது. 15 மினிட்ஸ் முடிஞ்சது, மேட்சே முடிய போது. அடிஷ்னலா 1 மினிட் கொடுக்குறாங்க. U20 and blue lock ரெண்டு பேருமே ஈக்குவல் பாயிண்ட்ஸ்ல இருக்காங்க. இப்போ அடிஷ்னல் 1 மினிட் கொடுத்துருக்காங்க. யார் இதுல கோல் போடுறாங்களோ அவங்க தான் அந்த மேட்சோட ஹீரோவா ஆக போறாங்க. பட் பால் சாய் ஈட்டஷி கிட்ட இருக்கு. சாய் ட்ரிபிள் பண்ணி நம்ம ஹீரோவை தாண்டி பாலை கொண்டு போயிருந்தான். பாரோ தடுக்கிறான், முடியல. நாகி தடுக்கிறான், அவனாலையும் முடியல.
கைஸ், எந்த பிளேயர்ஸ்லாம் ஃப்ரீயா இருக்காங்களோ அவங்கள டார்கெட் பண்ணி லாக் பண்ணுங்க அப்படின்னு காரிசோ சொல்றான். அந்த ஒரு மொமெண்ட்ல நம்ம ஹீரோ ஒரு விஷயத்தை ரியலைஸ் பண்றான். நம்ம ஹீரோ ஏதோ ஒரு இடத்துக்கு ஃபாஸ்டா ஓடிட்டு இருக்கான். சாயை தடுக்கிறதுக்கு இப்ப ரென் தனியாளா போயிருக்கான். நான் சொன்னதை கேட்டுட்டு நீ மூடிட்டு வீட்டுல உட்காந்துருக்கலாம், தேவையில்லாம இங்க வந்து கஷ்டப்படுற அப்படின்னு சொல்லி ரென் சொல்லவும், பேச்சுல இல்லாம செயல்ல காட்டு அப்படின்னு சொல்லி ரென் ரெடியா நிக்கிறான். என்ன தோக்கடிக்கிறதுக்காக நீ சாக்கரா விளையாண்டனா உன்னால ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவன் சொல்லவும், அப்பதான் ரென் யோசிக்கிறான், அவங்க அண்ணன் கூட விளையாடணும், அவங்க அண்ணனை தோக்கடிக்க விளையாடணும்னு. எப்பவுமே ரென் சாக்கர் விளையாட அவங்க அண்ணன் தான் காரணமா இருக்கிறான். அப்படின்னு நான் டெஸ்ட்ராய் பண்ண வேண்டியது என்னைய தான் அப்படின்னு சொல்லி ரென் வந்துட்டு சாயோட பிரதர், சாயோட பார்ட்னர், ஜீனியஸோட பிரதர் அப்படின்னு இனி என்னை யாரும் கூப்பிடக்கூடாது, நான் கோல் போடணும், ரென் ஈட்டஷியா இனி எல்லாரும் என்ன ரெக்கக்னைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரென் வந்துட்டு அவங்க அண்ணனை தோக்கடிக்க இல்லாம ஒரு ஈகோயிஸ்டா தான் கோல் போடணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வரான். உன்னால இந்த மாதிரி ஒரு ஃபேஸை மேக் பண்ண முடியுமா, பட் உன் செயல்ல காட்டு அப்படின்னு சொல்லி இப்போ ரென் விசஸ் சாய் ஈட்டஷி 1 on 1 நடக்குது. லாஸ்ட் டைம் ரென்னை தாண்டி சாய் கொண்டு போனா அதே மாதிரி யூஸ் பண்ணுவோம். இந்த தடவை ரென் அதை தடுத்துருந்தான். சாயை ஜஸ்ட் கோல் போட விடாம ரென் வந்து தடுக்க தான் செஞ்சிருக்கான். பால் ரேண்டமா தான் போய்கிட்டு இருக்கு. ஆலிவர் அந்த பாலை எப்படியாச்சும் தடுக்கலாம்னு ஜம்ப் பண்ண அவனையும் தாண்டி போயிருது. இந்த இடத்துல பால் வந்தா கோல் போட முடியும். நம்ம ஹீரோ ஆல்ரெடி அந்த இடத்துல தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். ஜஸ்ட் லக்கில் தான் பால் அந்த இடத்துல வந்திருக்கு. பட் நம்ம ஹீரோ அந்த இடத்துல நின்றுட்டு இருந்ததுனால கோலை நோக்கி ஷூட் பண்றான். கோல் கீப்பரும் நம்ம ஹீரோவோட பாலை தடுக்கிறதுக்காக போய்கிட்டு இருக்கான். பட் கோல் கீப்பரை தாண்டியும் நம்ம ஹீரோவோட பால் போய் கோலை போட்டுருது. கரெக்டா கோல் ஏரியால இருந்த அந்த நம்பர் 11 யோயிச்சி ஈசகியோட அந்த கோல் ப்ளூ லாக்கை வின் பண்ண வச்சிடுச்சு. இந்த மேட்சோட ஹீரோ அப்படின்னு ஆங்கர் கத்திட்டு இருக்காங்க. இங்க ஈகோவே செம்ம ஹாப்பி ஆகுறான். 4 பாயிண்ட்ஸ் எடுத்து ப்ளூ லாக் வின் பண்ணிட்டாங்க. U20யவே அவங்க தோக்கடிச்சிட்டாங்க. ஜீனியஸ், நீ டேரெக்டாக கோல் பக்கமாக அடிச்சிருக்கலாம், இல்லை எனக்கு பாஸ் பண்ணிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி ஷீண்டோ வந்து கேட்டா, நீ கோல் போஸ்ட்டை விட தூரமாக இருந்தா லாஸ்ட் 1 மினிட்ல நம்மளால அதை பண்ணியிருக்க முடியாதுன்னு உனக்கும் நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லி சாய் கேட்குறான். உனக்காக தான் நான் U20ல வந்து விளையாண்டுருக்கேன், ப்ராமிஸ் பண்ணபடி உன் நம்பரை எனக்கு கூடன்னு கேட்கவும் நான் போய் குளிக்கணும் அப்படின்னு சாய் சொல்கிறான். நைஸ் கோல் ஹீரோ, நீ என்னோட பிளைண்ட் ஸ்பாட்ல தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தலன்னு கேட்கவும், அது போக எனக்கு ரென் மேல நம்பிக்கை இருந்துச்சு, அவனோட ஃப்ளோ ஸ்டேட்ல கண்டிப்பாக அவன் சாய் இட்டஷியை தாண்டி பாலை கொண்டு வருவான்னு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவும், நீ கோல் போடுற ரேஞ்ச்லயும் என் பிளைண்ட் ஸ்பாட்லயும் இருந்திருக்க, ஜஸ்ட் லக்கில் தான் பால் உன்கிட்ட வந்திருக்குல்ல, நாங்கள் தோத்துட்டோம், ஜெயிச்சதுக்கு கங்க்ராட்ஸ் அப்படின்னு ஆலிவர் சொல்றான். U20யோட கேப்டன் நம்ம ஹீரோக்கு கை கொடுக்குறது நம்ம ஹீரோ ஒரு கேப்டன் ரெக்கக்னைஸ் பண்ற மாதிரி. இதை பார்த்து ரென் கடுப்பானா, தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், ஜப்பானுக்கு இன்னும் ஹோப் இருக்கு அப்படின்னு சாய் சொல்ல, 1 on 1ல ரென்னையே தடுத்ததுனால தன்னை தான் பாராட்டுறான் போல அப்படின்னு சொல்லி ரென் யோசிச்சுட்டு இருந்தா. ஜப்பான் சாக்கருக்கான ஹோப் அந்த யோயிச்சி ஈசகி தான் சொல்லவோ ரென் செம டென்ஷன் ஆகுறான். ஈசகி உன்னை டிவி இன்டர்வியூக்கு கூப்பிடுறாங்க அப்படின்னு கூட்டிட்டு போறாங்க. டிராமாட்டிக்கான அந்த வின்னிங் கோலை போட்டது நீங்க இதனை எப்படி ஃபீல் பண்றீங்கன்னு கேட்டா, அது நான் வந்து ஹாப்பியா ஃபீல் பண்றேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். கண்டிப்பா ஜப்பான் U20ல உங்களை சேர்த்துக்கிடுவாங்க, உங்க ஃபியூச்சர் பிளான்ஸ் என்ன அப்படின்னு கேட்கவும் உங்க சைட்ல கிரௌட் எல்லாருமே ஈசாகி யோயிச்சி ஈசாகி யோயிச்சின்னு கத்திட்டு இருக்காங்க. என்னோட ஃபியூச்சர் பிளான்ஸ் அப்படின்னு சொல்லி இது நாள் வரை நடந்த எல்லாத்தையும் நம்ம ஹீரோ யோசிச்சு பார்க்கறான். ஈஸியில ஒன்றும் நம்ம ஹீரோ இந்த இடத்துக்கு வந்துடல. ப்ளூ லாக் கண்டிப்பா வேர்ல்ட் கப்பை வின் பண்ணி கொண்டு வரும்.
இல்லை, இந்த ஸ்டேட்மெண்ட் தப்பாக இருக்குது, நான் U20யை வழி நடத்தி வேர்ல்ட் கப்பை வின் பண்ணிட்டு வருவேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். ஸோ மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறமா ரெகுலராக என்ன சினாரியோஸ்லாம் நடக்குமோ அதுதான் நடந்துட்டு இருக்கு. பார்க்க வந்த ஆடியன்ஸ்க்கு எல்லா பிளேயர்ஸும் thanks சொல்கிறாங்க. எல்லா பிளேயர்ஸும் இப்போ அவங்களோட ரெஸ்டிங் ஏரியாவில் இருக்காங்க. கங்க்ராட்ஸ் டைமண்ட்ஸ் இந்த ரஃப். பட் அதுக்குன்னு ரிலாக்ஸ் ஆயிராதீங்க. நீங்கள் ஜெயிச்சிட்டதுனால ப்ளூ லாக்கினி அப்படியே தான் இருக்கும். பட் இதுதான் ப்ளூ லாக்கோட பிகினிங். ப்ளூ லாக்கோட கோல் மாறல, ஒரு லெஜெண்டரி ஸ்ட்ரைக்கரை உருவாக்குறது, ஒரு ஹீரோவா யார் இருக்க போறது அப்படின்னு சொல்லி ஈகோ சொல்லிட்டு போறான். பட் ப்ளூ லாக் ப்ராஜெக்ட் இனி கண்டினியூ தான் ஆக போகுது. ஸோ எந்த பிரச்சனையும் இல்லை. கைஸ், இன்னைக்கு நைட்டு வேற லெவல் விருந்து இருக்கு, எல்லாரும் கலந்துக்கோங்க அப்படின்னு ஆண்ட்ரி சொல்றா. எல்லாருமே ஜாலியா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் ரென் மட்டும் சோகமா உட்காந்துருக்கான். எல்லாரும் இந்த ஸ்டேடியம் விட்டு போயிருந்தாங்க. ஒரே ஒரு சின்ன பையன் இருந்து பார்த்துட்டு இருக்கான். ப்ளூ லாக் பொம்மெல்லாம் வேண்டான்னு ரிஜெக்ட் பண்ண அந்த சின்ன பையனுக்கு இன்னைக்கு ப்ளூ லாக் ஒரு ஹீரோவா மாறி இருக்காங்க. இங்க நம்ம ஹீரோ ரென் கிட்ட போயிட்டு பேசுறான். நீ இருந்ததுனால தான் என்னால அந்த கோலை போட முடிஞ்சது, நீ கண்டிப்பா சாய் இட்டஷியை தோக்கடிப்பான்னு தெரியும், அது போக லக்கை பத்தி நான் கத்துக்கிட்டேன், அந்த கோல் நம்ம ரெண்டு பேருக்கும் தான் சொந்தம் நம்ம ஹீரோ சொன்னா. உன்னை கொல்லாம விட மாட்டேன் ஈசகி, இந்த மொமெண்ட்ல இருந்து நீ என்னோட ரைவல், என்னன்னாலும் சரி நான் உன்னை தோக்கடிப்பேன் அப்படின்னு ரென் சொன்னா. ஓ அப்படியா, முடிஞ்சா ட்ரை பண்ண அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். இங்க பெரிய பெரிய பணக்காரங்க கிட்ட ப்ளூ லாக்கை பத்தி அண்ட் U20 அவங்க எப்படி தோக்கடிச்சாங்கிறதையும் பார்த்திருப்பீங்க அப்படின்னு ஈகோ பேசிட்டு இருக்கான். ஈகோக்கு சப்போர்ட் பண்ண இன்வெஸ்டர்ஸ்லாம் ஒத்துக்கிட்டாங்க. ஃபேஸ் 2 ஆரம்பிக்க வேண்டியதான் அப்படின்னு நம்ம சொல்றான். பார்த்தா எலிமினேட் ஆன குனிகாமி திரும்ப உள்ள வரான். ஸோ சீசன் 3க்கான ஒரு லீட் இந்த இடத்துல கொடுக்குறாங்க. அந்த ப்ளூ லாக்கை நான் தோக்கடிக்கிறேன் அப்படின்னு ஒரு இன்டர்நேஷனல் பிளேயர் பேசுறதை நமக்கு காமிக்கிறாங்க. இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. நான் கூட ஆனா ரெண்டா கடைசி கோலை போடுவான் அப்படின்னு நினைச்சேன். லக்கில் நம்ம ஹீரோ போடுவான் அப்படின்னு சொல்லி 1% கூட நான் எதிர்பார்க்கல. எதனால நம்ம ஹீரோ ஹீரோவா இருக்கான் அப்படிங்கிறத இந்த மேட்ச்ல நிரூபிச்சிட்டான். சீசன் 3 வந்தா கண்டிப்பா தமிழ் டப் பண்ணி போடுறேன். Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.